அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாவர்ஷா. என் தலைப்பு மாண்புமிகு மகளிர். பெண்ணின் பெருமையை பேசும் குழுமம் முகநூல் தன்னிலே படைப்பு மட்டுமே. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, வற்றவேற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தோர் ஏற்றும் கலியோடு அகம் புறம் என்ற இத்திரத்து எட்டு தொகை, முருகபுறநானூறு, பானிரண்டு முல்லை, விருகவள மதுரை காஞ்சி, மறுவினைய கோல நெடுநல் வாடை, கோள் குறிஞ்சி, பட்டினப்பாலை, கடாந்தொடும் பத்து, நாடி நான்மணி, நானா பதினைந்தினும் முப்பால் கடுகங்கோவை பழமொழி மாமூலம், இந்நிலையில் காஞ்சியுடன் ஏலாதி என்பவனும் கைலைமாம் கீழ்கணக்கு போன்ற சங்ககால நூல்களில் பெண்ணின் பெருமையை காணலாம். பெண்ணின் பெருந்தக்க யாவல என்று அறத்துப்பாலில் கேள்வி எழுப்பி, பெண்ணின் பெருமை உடைத்து என்று பொருட்பாலில் பதில் கூறி, பெண்ணின் பெருந்தக்கு இல் என்று காமத்துப்பாலில் அறுதி எட்டு உறுதியாக கூறுகிறார் பெண்ணின் பெருமையை வள்ளுவர். தாயுமொழி தந்தையுமொழி தான் தனியன் என்று திருவாசகம் மொழிவது போல் சிவபெருமானுக்கே தாயாக வந்தவர் காரைக்கால் அம்மையார். தமிழில் கதி மதி என்ற சொற்கள் அனைவரும் அறிந்தது. கதி என்றால் கம்பராமாயணமும் திருக்குறளும் என்பது போல, மதி என்றால் மங்கையரசியும் திலகவதியும் என்பார்கள். வேத காலம் தொட்டு விஞ்ஞான காலம் வரையில் பெண்களில் அடிமையும் உண்டு, ஆண்மையும் உண்டு. சங்க காலத்தின் பெண் அவ்வை பிராட்டி உண்டு, கக்கை பாரினீர் உண்டு, வெள்ளி குயத்தியார் உண்டு, வெள்ளி வீதியார் என்று இன்னும் பல பேர் உண்டு. ஒரு ஆண் என்ன கொடுமை செய்தாலும் அவர்களுக்கு சேவகம் செய்யவே பெண்கள் என்கிறது வடமொழி இலக்கியம். எது எடுத்துக்காட்டு கம்பராமாயணம் நளாயினி கதையும். ஆனால் ஒரு ஆண் அநீதி இழைத்தாலும் அறம் தவறினாலும் அவரை எதிர்த்து போராட வேண்டும் என்கிறது தமிழ் இலக்கியம். எடுத்துக்காட்டு சிலப்பதிகாரமும் குண்டலகேசியும். அவ்வை பிராட்டி ஆனந்தமான வாழ்வை வாழ்ந்தவர். நம்ம இந்த இந்த சமூகத்துல செல்லிடபேசி இருந்தும் போக்குவரத்து வசதிகள் இருந்தும் பெண்களை தனியாக அனுப்ப பெரும் சவாலாக உள்ளது. ஆனால் அன்றோ போக்குவரத்து வசதிகள் இல்லாமல் தனியாக அடர்ந்த காட்டுக்குள் தான் நினைத்த நாடுகளுக்கு சென்று வந்தாலே அவ்வை. அவர் வாழ்ந்த காலம்தான் பெண்களின் தங்க காலம். ஒருமுறை சோழ மன்னர் அவையில் ஒரு அதிர்ச்சி அறிவிப்பை தந்தார். அனைத்து புலவர்களும் மறுநாள் விடியும் முன் நாலு கோடி பாடல்களை பாட வேண்டும் என்று. அனைவரும் திகைத்து போய் நின்றனர். அப்பொழுது அவர் வந்த தமிழ் மூதாட்டி ஔவையாரோ புலவர்களின் பிரச்சனையை கேட்டறிந்து இவ்வளவுதானா என்று ஒரு பாடலை பாடினார். மதியாதார் முற்றம் மதித்தொரு கால் சென்று மிதியாதார் கோடி பெறும் உன்னீர் உன்னீர் என்று உபசரியார் தன்மனையில் உண்ணாமை போல் பெறும் கோடி கொடுத்தும் குறிப்பிறந்த தம்மோடு கூடுதல் கோடி பெறும் கோடான கோடி கொடுப்பினும் தன்னுடைய நா கோடாமை கோடி பெறும் என்று பாடி அனைவரையுமே வியக்கச் செய்தார். பிள்ளைகளை படைத்து சிறுதொண்டர் மனைவி திருவங்காட்டு நங்கையை மன எரத்தின் வேறாகி என்று சேக்கிழார் விளக்குகிறார். உயிரினும் சிறந்ததென்று நானே நானினும் செய்திற் காட்சி கற்பு சிறந்ததென்று வாழ்பவர்கள் பெண்கள் என்று தொல்காப்பிய நூல் கூறுகிறது. கொங்க செல்வி குடமலையாட்டி தென் தமிழ் பாவை செய்வதற்கொழுந்து ஒரு மாமணியாய் இந்த உலகிற்கு ஓங்கிய திரு மாமணி என்று சொற்கோயில் கட்டிய இளவனும் கற்கோயில் கட்டிய சேரனும் சேராமலேயே புகழ்ந்தினரே கண்ணகை கண்ணகியை. பொய்கை நீராடலும் பூசைகளும் தான் என் கணவனை என்னிடம் கொண்டு வந்து சேர்க்க முடியும் என்றால் அத்தகைய காதலே வேண்டாம் என்பதை வீழன்று என்கிறார். ஈன்ற பொழுதில் பெரிதிவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்டத்தார் என்று வள்ளுவர் கூறும் பொழுது ஏன் மகளை கொண்டாட மாட்டார்களா என்று நான் ஏங்கிய பொழுது முண்டாசு கட்டுக்கள் தன் மூளை இறுக்கி கட்டிய பாரதியார் பாடுகிறார். ஓடி வருகையிலே உள்ளம் குளிர்ந்ததடி, ஆடித்திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி, உச்சிதினை முகர்ந்தால் கர்வம் ஓங்கி வளருதடி, மெச்சி உன்னை இந்த ஊரார் புகழ்ந்தார் மேனி சிலுக்குதடி என்று என்று பாரதியார் பாடினார். பின் வந்த காலத்தில் பெண்களை அடிமைப்படுத்தினார். பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன் மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதரறிவை கெடுத்தார். கண்கள் இரண்டில் ஒன்றை குத்தி காட்சி அடித்திடலாமோ, பெண்ணின் அறிவை வளர்த்தால் வையம் பேதமயற்றிடும் காணீர் என்று பெண் கல்வியை வலியுறுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண்ணின் பெருமையை உலகறிய செய்தவர் பாரதியார். குழந்தைகளுக்கு ஒரு வயது இரு வயதிலேயே திருமணம் செய்து வைத்து ஒருவேளை அந்த குழந்தையோட கணவன் இறந்துட்டானா அந்த குழந்தையை உடன்கட்டை ஏறச் செய்தது. அந்த குழந்தை அந்த தீயை கண்டு பயந்து பின்னோக்கி ஓடி வரும் பொழுது பிணத்தை எரிப்பவன் அந்த குழந்தையை அடித்து துன்புறுத்தி தீயில் போடுவானாம். இதையெல்லாம் கண்டு வெகுண்டெழுந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியும் பெரியாரும் குழந்தை திருமணத்தை ஒழித்து பெண்கள் கல்வி கற்க காரணமாக இருந்தவர்கள். மங்கையராய் பிறப்பதற்கு நல் மாதவம் புரிந்திட வேண்டும் என்றாய் மணிப்பூர் பெண்கள் எத்தவம் புரிந்தினரோ மகாபாரதத்திலிருந்து இன்னும் முறிந்து கொண்டேதான் இருக்கிறது பாஞ்சாலியின் சேலை. கௌரவர்கள் பஞ்சபாண்டவர்கள் புடைசூழ ஆதரவற்று நிற்கிறார் மணிப்பூர் பாஞ்சாலி. மொட்டு போல என் தேகம் பொட்டலமாய் போவதெங்கே, வரம் வாங்கி வந்த என் தேகம் வாய்க்காலில் போவதெங்கே என்று பாண்டிச்சேரி குழந்தை பாடுவது என் காதில் கேட்கிறது. பாதகம் செய்தவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, ஓங்கி மிதித்து விடு பாப்பா, அவர் முகிழ்த்து அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. வாழ்க பெண்ணியம், வளர்க பெண்களின் முன்னேற்றம். நன்றி, வணக்கம்.